இறைவனின் அன்பு பெற்ற அருளாசி பெறப்போகின்ற இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து இறை உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி. இந்த காணொளி மூலம் இறைவனோட அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பிரார்த்தித்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனுக்கும் கோடான கோடி நன்றி. ஓம் ஸ்ரீ கிரீங் க்ளீம் கோம்பக்கண் கணபதையே வரவரத சர்வஜனமே சுமனே ஸ்வாஹா. ஓம் அவங்களையும் சவங்களையும் காயமணி கரும நான் நிலைமிக சாம்பல சமன்னா அடியின் மீதம் வந்து அருள்வாய் வாவா ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீ கிரீங் க்ளீம் தீபிகா தேவியே வாவா வசி வசி ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குருசாச்சா பரம தஸ்மினி குருவே நமக. ஓம் சக்தி பராசக்தி ஆண்டாள் அருளாசிரியர் திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்று. எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம். காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி இறையருள் பெறுக. பல தேவலோக ரகசியங்கள் அடங்கிய காணொளி இது. இந்த காணொளிக்கு நீங்கள் பார்த்தாலே இல்லை தினசரி பிரபஞ்சாற்றல் நாலரைலேருந்து அஞ்சரை மணி வரை பிரபஞ்சாற்றல் தினசரி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காணொலியை பார்த்து இறையருள் பெற்று நடத்தாதையும் நடத்தி கொடுப்பான இறைவன் நிச்சயம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய எண்ணங்கள் செயல்கள் இறைவன் வழிபாடே என்று மனதார நினைத்தாலே நிச்சயம் வெற்றி எல்லா விஷயத்திலையும். சரி, தற்போது ஆண்டாள் திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்றுக்கு செல்லலாம். அவனால் அவன் தாள் வணங்கி. ஏற்று கலங்கள் எடுத்து களி நிறைந்த உற்றல் உடையாய் உலகம் உண்ட போற்றறியாய் உன் அடியோம் உனக்கு பணிவோம். மாற்றாரை வளந்தெரித்து உன் திருவடி போற்றித் தொழுவோம் புகழ்ந்து பாடி. சீர்துலகம் ஆழ்வாய் திருவேங்கடத்து அறமும் உடையாய் திருவே துயிலாய். இப்போது பாடலை பார்த்தோம். அடுத்தது வரிக்கு வரி விளக்கத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். எல்லா காணொலியும் நீங்கள் பாடலை பார்ப்பீங்க, போர் அடிக்கும். ஆனால் இந்த காணொலியில் பாடலும் வரிக்கு வரி விளக்கம் நிச்சயம் நல்லது நடக்கும். ஏற்று கலங்கள் எடுத்து களி நிறைந்த பால் தயிர் நெய் போன்ற நிறைந்த புனித கலசங்களை எடுத்துக்கொண்டு உற்றல் உடையாய் உலகம் உண்ட அன்பும் கருணையும் நிறைந்தவனே, உலகத்தை உண்டவனே, ஓற்றறியாய் யாராலும் முழுமையாக அறிய முடியாதவனே, உன் அடியோம் உனக்கு பணிவோம், உன் அடியார்களாகிய நாங்கள் உனக்கே சரணடைந்துள்ளோம். மாற்றாரை வளந்தெறிந்து உன் திருவடி, பகைவர்களை வென்று உன் திருவடிகளில் போற்றி தொழுதோம் புகழ்ந்து பாடி, போற்றி வணங்கி புகழ்ந்து போடுகிற பாடுகின்றோம். சீத்துலகம் ஆலவாய் திருவேங்கடத்து, திருவேங்கடத்தில் இருந்து உலகத்தை ஆளும் நியாயமாக ஆளும் இறைவனே, அரவம் அடையாய் திருவே துயிலலாய், தர்மம் நிறைந்தவனே திருவே தயவு செய்து எழுந்தருள்வாய். இந்த ஆச இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்வது என்னன்னா, முழு சரணாகதி, உலகத்தை காக்கும் இறையாட்சி, தர்மத்தின் அடிப்படையிலான ஆட்சி. இறைவன் எழுந்து வந்து நியாயம், தர்மம், ஒழுங்கு நிறைந்த உலகத்தை ஆள வேண்டும் என்பதே இந்த பாசுரத்தின் மைய கருத்து. இந்த செயல் வந்து ஒவ்வொரு நாளும் இறைவன் இணக்கத்தோடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எதிர்பாராத எதிர்பாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். மாற்றம் என்பது எல்லார் வாழ்க்கையிலும் செயல்பாடுகள் இருந்துட்டு இருக்கும். ஒருத்தன் வந்து ஏழ்மையான ஏழையாகவே இருக்க மாட்டான், திடீர்னு பணக்காரமாக. ஒருத்தன் பணக்காரன் தான் எப்போதும் நிரந்தரம் கிடையாது, மறுபடியும் ரிவர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இறைவன் செயலை வணங்குங்க, நல்லது நடக்கும். அதுக்காக யாரும் கீழே இறங்க வேண்டாம். ராம் ராம் ராம், கிருஷ்ணா கிருஷ்ணா, விட்டல விட்டல, பாண்டுரங்க விட்டல. ஓ இறைவன் செயல் அனைவருக்கும் வாழ்வளமும் திருச்சிற்றம். நன்றி.